தினமும் ஒரு சப்போட்டா பழம் சாப்பிடுறதுனால கிடைக்கக்கூடிய உடல்நல நன்மைகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சப்போட்டா பழம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது ஒரு யூனிக்கான டேஸ்ட் தான். டேஸ்ட் மட்டும் இல்ல, அந்த பழத்துல அவ்வளோ நன்மைகள் இருக்கு. முக்கியமா எலும்புகளுக்கெல்லாம் கூட அது வலிமை கொடுக்குது. அந்த மாதிரி நம்பர் 1, இந்த சப்போட்டா பழம் சாப்பிடுறதுனால என்ன நன்மை உங்களுக்கு கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, செரிமானத்துக்கு உதவி பண்ணுது. சப்போட்டா பழத்துல இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து குடல் ஒழுக்கங்களை வந்து சரி பண்ணி உங்களுக்கு நீங்க சாப்பிடுற சாப்பாடு எல்லாத்தையுமே நல்ல செரிமான சக்தி வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ நல்ல செரிமானம் ஆகும். அதனால டெய்லி ஒரு சப்போட்டா பழமாவது நீங்க சாப்பிட்டுட்டு வாங்க. அண்ட் இந்த சீசன்ல நல்லா நல்லா ஒரு கம்மி விலைக்கெல்லாம் கூட கிடைக்குது, வாங்கி நீங்க சாப்பிட்டு வாங்க. நம்பர் 2, எடை இழப்புக்கு நல்லாவே உதவி பண்ணுது. Because இதுல வந்து நார்ச்சத்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அட் the same time கம்மியான கேலரிஸ் தான் இருக்கு. அதனால இது நீங்க சாப்பிடுற பட்சத்துல உங்களுக்கு வயிறு நல்லா ஃபில்லிங்கா இருக்கும். நீங்க நிறைய வேற ஏதாவது சாப்பிடணும்னு கூட அவசியம் இல்லை. அதனால சப்போட்டா பழம் நீங்க சாப்பிட்டு வரலாம். நம்பர் 3, மூட்டு வலிக்கு இது ஒரு நல்ல தீர்வு. இது அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இது மூட்டு வீக்கத்தை குறைக்குது, கீழ்வாத அறிகுறிகளை வந்து போக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மூட்டு வலியால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த சப்போட்டா நல்ல ஒரு மருந்து அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 4, எலும்புகளை நல்லா வலிமையாக்குது. இதுல கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் இருக்கிறதுனால உங்க எலும்புகளுக்கு தேவையான சக்தி எல்லாமே இந்த சப்போட்டா பழத்துல இருந்து கிடைக்குது. இது நிறைய பழங்கள்ல வந்து அவ்வளவா இருக்கிறது இல்ல. பட் சப்போட்டாவை பொறுத்த மட்டும் அதுல இருந்து நம்மளுக்கு இந்த எலும்புகளுக்கு கிடைக்கக்கூடிய சக்தி கிடைக்குது. ஸோ வலுவான ஆரோக்கியமான எலும்புகளை வந்து பில்ட் பண்றதுக்கு இதுல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த சக்திகளை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்பர் 5, சளி இருமலை வந்து போக்குமாம்பா. அதுல அப்படி ஒரு ஆரோக்கிய நன்மை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனால சப்போட்டாவை சாப்பிட்டு வரலாம். ஸ்டில் சப்போட்டா நீங்க வந்து சாப்பிடலாமா கூடாதா, வேற ஏதாவது மருந்து மாத்திரைகள் எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்க டாக்டர் கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.